Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற college Rajalakshmi Institute of Technology. இது வந்து ஒன் ஆஃப் the top காலேஜும் கூட. இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Rajalakshmi Institute of Technology இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் த்ரீ டூ வருதுங்க. அண்ட் இந்த காலேஜில் கிட்டத்தட்ட செவன் கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க நாம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A D artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty nine cut off கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் எயிட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one eighty two cut off கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one fifty three cut off கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one thirty point five cut off கொடுத்துருக்காங்க. Next A M computer science and இன்ஜினியரிங்கில் artificial intelligence and machine learning. எந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty nine point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் எயிட்டி கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் எயிட்டி நைன் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy five point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one forty five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து C B computer science and business system. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் எயிட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் செவன்ட்டி நைன் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் எயிட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one forty eight point five கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து C O computer and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் எயிட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one seventy eight point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் எயிட்டி கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy four point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one forty seven point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு hundred and nineteen point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து C S computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் நைன்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் எயிட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one eighty six point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு hundred and nineteen point five cut off கொடுத்துருக்காங்க. Next E C electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty seven point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் எயிட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் எயிட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy five point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபிஃப்டி டூ கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one forty eight cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy four point eight four five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one forty four point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one thirty three point five கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.